MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷாம் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் யாழினி.
சார், 5 மாநில தேர்தல் முடிவுகள் வெளியாயிருக்குது. 3 மாநிலங்கள்ல மிகப்பெரிய வெற்றியை பாஜக பெற்றிருக்கிறது. இதுக்கு முன்னாடி உள்ள நேர்காணல்ல நாம பேசியிருந்தோம், ஒருவேளை பாஜக பெரிய அளவுல வெற்றி பெற்றா அது எடப்பாடி பழனிசாமி அவர்களை அவங்க டீல் பண்ற விதமே வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. இப்போ இந்த பாஜகவின் வெற்றி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும் நீங்க நினைக்கிறீங்க சார்?
பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து எது பண்ணா எப்படியாவது ஜெயிக்கணும்னு உள்ள மனப்பான்மை உள்ள அந்த ஒரு போக்கு உள்ளவர்கள். அதுல வேற தர்ம நியாயம் எல்லாம் ஒன்றும் பாக்குறது கிடையாது. அப்ப அவர்களோட ஒரே நோக்கம் ஒன்றுபட்ட அதிமுக தான். இன்னும் சொல்ல போனால் அது எம்ஜிஆர் பக்தர்கள், எங்களை மாதிரியான எம்ஜிஆர் பற்றாளர்கள் எல்லாருமே அப்படிதான் நினைப்போம். அதிமுகங்கிறது ஒன்னா இருக்கணும். பல்வேறு கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். இதே கே.சி. பழனிசாமிக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் கருத்து வேறுபாடு இருக்கலாம், சசிகலாவுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கும் கருத்து வேறுபாடு இருக்கலாம். ஆனால் அதிமுகங்கிறது ஃபவுண்டர் எம்ஜிஆர், எம்ஜிஆரோட விஷ் என்னவோ அதுதான். எம்ஜிஆரோட விஷயம் அவர் அவரோட உயிரில தெளிவா எழுதி வச்சிருக்கிறாரு. கட்சிக்கான பராமரிப்பு செலவு எழுதி வச்சிருக்கிறாரு. கட்சிக்கான கட்டடத்தை கொடுத்தது அவரோட மனைவி. அப்போ உயிர்ல என்ன எழுதி வச்சிருக்கிறாரு? எனக்கு முன்னாடி இந்த கட்சி பிளவுபட்டால் 80% தொண்டர்கள், அடிப்படை தொண்டர்கள் யார் பக்கம் இருக்காங்களோ அதுதான் உண்மையான கட்சி. இது அவர் எழுதி வச்சிருக்கிறது. அதை யாராலையும் மாற்ற முடியாது. இன்னும் சொல்ல போனால் அந்த உயில் வந்து புரொபேட் செய்யப்படும் போதே அவர் யாரு வந்து அந்த உயிலை நிறைவேற்றணும்னு நிறைவேற்றுபவர்களாக 2 பேரை குறிப்பிட்டிருக்காரு. அந்த 2 பேரும் உயிரோட இல்லாம போனா மூணாவதா நீதிமன்றம் நிறைவேற்றணும்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. உயில் ப்ராப்பரா பதிவு செய்யப்பட்டு பதிவு கட்டணம் செலுத்தப்பட்டு ப்ரொபேட்டும் செய்யப்பட்டிருக்கிறது உயர் நீதிமன்றத்தால. ஆனால் அதை இந்த நிபந்தனையை யாருமே வலியுறுத்தி உயர் நீதிமன்றத்துக்கு ஏன் போகலைன்னு எனக்கு புரியல. அது எம்ஜிஆர் என்கிற நிறுவனர், அவர் நிறுவிய கட்சி, அந்த கட்சியில் ஏதாவது பதவி குழப்பமோ பிளவோ கருத்து வேறுபாடோ ஏற்பட்டால் அளவுகோல் என்ன என்றால் 80% பேர் எந்த பக்கம் இருக்கிறார்களோ அதுதான் உண்மையான கட்சி. அடிப்படை தொண்டர்களில் 80% பேர் இருக்கணும். 79% பேர் கூட கிடையாது, 80% பேர் இருக்கணும். அப்போ அடிப்படை தொண்டர்கள் கலந்து கொள்கிற ஒரு தேர்தல் வச்சு அதுல வந்து 80% ஆதரவு யாருக்கு இருக்குன்னு பார்க்கணும். அந்த பணியை யார் செய்வது என்றால் உயர்நீதிமன்றம் தான் செய்யணும். ஏன்னா புரொபேட் செஞ்சது உயர்நீதிமன்றம் உயில. அப்போ உயிலோட பிற விதிகள் எல்லாத்தையும் நிறைவேற்றி இருக்காங்க, பிற ஷரத்துகள் எல்லாத்தையும் உயர்நீதிமன்றம் நிறைவேற்றிருக்கு. அப்ப இந்த ஷரத்தையும் அதுதானே நிறைவேற்றணும். ஆனா உயர்நீதிமன்றத்துல இது ஒரு பிரேயரா போகணும், ஒரு வேண்டுகோளா போகணும். அப்படி போகல. அப்படி போனால் அப்ப அதுக்கான செலவெல்லாம் யாரு கொடுக்கறது? அதுக்கான செலவெல்லாம் அதிமுகங்கிற கட்சி கொடுக்கும். அது ஒன்றும் அவ்வளவு பெரிய கஷ்டமான வேலையும் கிடையாது. இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜியில வந்து ஒரு 1 கோடி பேரோ இல்லை 1.5 கோடி பேரோ பங்கெடுத்துக் கொள்கிற ஒரு தேர்தலை நடத்துவதெல்லாம் பெரிய சிரமம் எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அதிமுகவோட பொதுக்குழு செயற்குழு இப்போ டிசம்பர் மாதம் இப்போ கூட்டு போவதாக இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு பார்த்தேன்.
அப்ப அந்த பொதுக்குழு செயற்குழுலையாவது இது பற்றிய ஒரு முடிவு எடுக்கணும். ஏன்னா பிளவுபட்டு நின்றால் வந்து அதிமுகவுக்கு லாபம் கிடையாது. பிஜேபிக்கு அது நல்லா தெரியும். ஏற்கனவே அவங்க பல முறை அதற்கான அழுத்தம் கொடுத்தாங்க, இவங்க கேட்கல. இப்போ வந்து பிஜேபி கை ஓங்கி இருக்கு தேசிய அரசியல்ல. அப்போ அந்த ஒரு வெற்றி முகம், வெற்றி பிம்பம் இருக்கு. இப்போ அவங்க வந்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் குறைந்தபட்ச எம்பிக்கள் வேணும்னு நினைப்பாங்க. இப்போ தேர்தல் நடந்து முடிந்த மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் மாதிரியான வட மாநிலங்கள்ல பிஜேபி வந்து வெற்றி பெற்றது போல தோன்றினாலும் காங்கிரஸும் வந்து மேல வந்து, அதாவது ஏற்கனவே இந்த மாநிலங்கள்ல 2019 பிஜேபி 95% எம்பி சீட்டை பிடிச்சிருந்தது. ஆனா இப்ப 2023 அசம்பிளி ரிசல்ட்டை நம்ம அப்படியே வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி எம்பி சீட்டா பார்த்தோம்னா 95% வரல, 70 தான் வருது. காங்கிரஸ் கட்சி மீதி இடத்துக்கு வருது. அப்போ போன தடவை 2019 காங்கிரஸ் கட்சிக்கு இந்த 3 மாநிலத்துல கிடைத்த தொகுதிகளை விட 2023 புள்ளி விவரப்படி பார்த்தா தொகுதி ரொம்ப ரொம்ப அதிகமாகுது. வெளிப்படையா பார்க்கும்போது பிஜேபி பெரிய பலமான மாதிரி தெரியுது. ஆனா வந்து உள்ளுக்குள்ள இந்த விஷயம் இருக்கு. இது போக நார்த் சவுத் டிவைடு நல்லா தெரியுது. இதே மோடி மேஜிக் வந்து ஏன் தெலுங்கானால ஈடுபடல? அவர் வாக்கு பதிவுக்கெல்லாம் முன்னாடியே வந்து திருப்பதி வெங்கடாசலபதி கோயிலுக்கெல்லாம் போய் நெத்தியில திருமண்லாம் இட்டுட்டு பின்னாடி பேக்ரவுண்டு பாத்தீங்கன்னா அப்படியே வைஷ்ணவ சிம்பிள்ஸோட கூடிய பேக்ரவுண்ட்ல அவரோட புகைப்படங்கள், அவரோட வீடியோக்கள் எல்லாம் வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தப்பட்டன. தெலுங்கு மொழி பேசுபவர்களுக்கு திருப்பதி பாலாஜி இஷ்ட தெய்வம். அப்போ நியாயமா வந்து அங்க பிஜேபி ஏன் ஜெயிக்கலன்னு, ஏன்னா அங்க 4 எம்பி ஜெயிச்சு வச்சிருந்தாங்க 2019 தேர்தலில். இப்போ அவங்க வாங்கி இருக்கிற ஓட்டை வச்சு பார்த்தா 0 தான் வருது, 4 எம்பியுமே போயிருது. அப்ப நீங்க வந்து புள்ளி விவரத்தை டேட்டாவை அனலைஸ் பண்ணும்போதுதான் சில விஷயங்கள் நமக்கு புரியும். மற்றபடி வெளிப்படையா பார்த்தா எதுவும் தெரியாது. அது ஜெயிச்சவன் சொன்னா சீட்டு கணக்கு, தோத்தவன் சொன்னா சதவீத கணக்குன்னு அது முடிஞ்சு போயிடும். அப்போ மோடி மேஜிக் கர்நாடகால ஏன் ஒர்க் பண்ணல, தெலுங்கானால ஏன் ஒர்க் பண்ணலன்னா நார்த் சவுத் டிவைடு. சவுத் வேற மாதிரி நினைக்குது, நார்த் வேற மாதிரி நினைக்குது. அப்போ பிஜேபிக்கு எதிரான கூட்டணி ஒற்றுமையாக ஒரு 400 இடங்கள்ல 350 இடங்கள்ல ஒரே ஒரு வேட்பாளரை நிறுத்தினா நார்த்ல பிஜேபி போன முறை வாங்கின இடங்களின் எண்ணிக்கையை குறைத்தால் வந்து பிஜேபியால ஜெயிக்க முடியாது. இந்த கணக்கு பிஜேபிக்கு நல்லா தெரியும். அவங்க தேர்தல் விற்பனர்கள் இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் பிஜேபியோட அந்த எலெக்ஷன் மிஷினரி மாதிரி உலகத்துல எங்கேயுமே பார்க்க முடியாது. வெல் ஆயில்டு. அவங்களுக்கும் இந்த கணக்கு தெரியும். அப்படி என்றால் இந்த சவுத்துல இருக்கிற மாநிலங்கள்ல இருந்து சில எம்பிக்களாவது வேணும்னு அவங்க நினைப்பாங்க. அப்ப தமிழ்நாடு இப்படியே பார்த்தோம்னா 0 எம்பிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணும். ஏன்னா திமுக எதிரான ஓட்டு பயங்கரமா பிளவு, பிஜேபியும் இங்க வளர்ந்துருக்கு, 0ன்னு சொல்ல முடியாது.
நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலே அவங்க 6%. இப்போ வந்து 12%ஓ 13%ஓ வரத்தான் செய்வாங்க. அப்போ திமுகவுக்கு எதிரான ஓட்டுல 13% போயிருது இல்ல. அதிமுக ஒரு குறிப்பிட்ட சதவீதம் எடுக்கும், பிஜேபி குறிப்பிட்ட சதவீதம் எடுக்கும், சீமான் குறிப்பிட்ட சதவீதம் எடுப்பாரு. கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா திமுகவோட அந்த சதவீதம் தானே கூட வரும். ஃபர்ஸ்ட் பாஸ்ட் போஸ்ட் சிஸ்டம் 100 ஓட்டுல வந்து 32 ஓட்டு வாங்கினா ஜெயிச்சிடலாம். மீதி 68 ஓட்டு எதிராக விழுந்தாலும், ஏன்னா அந்த 68 ஓட்டு பல முனையா பிரியுது. அப்ப பிஜேபி ஒற்றுமைப்படுத்த தான் பார்க்கும். அப்ப ஒற்றுமைப்படுத்தணும்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களை அது கம்பல் பண்ணும். ஏதோ ஒரு வகையில கம்பல்சரி இருந்திருக்குமோன்னு எனக்கு ஒரு சந்தேகம். ஏன்னா இப்போ உடனடியா ரொம்ப அவசரமா செயற்குழு பொதுக்குழு கூட்டுறாங்க. பொதுவா வந்து நம்ம ஒரு வருஷத்துக்கு வந்து 2 செயற்குழு ஒரு பொதுக்குழு கூட்டணும், தேர்தல் ஆணையத்தோட விதி. ஆனா அதை வந்து பல முறை வந்து நம்ம அதுல விலக்கு கேட்டிருக்கோம், எல்லா கட்சிகளுமே விலக்கு கேட்டிருக்கோம். இப்போ சென்னை இருக்கிற நிலைமை உங்களுக்கு தெரியும், இன்னும் வந்து நார்மல்சி ரீஸ்டோர் ஆகல. பல கூட்டங்கள் வந்து தள்ளி போயாச்சு. டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி நடைபெற இருந்த கூட்டம், அது எம்ஜிஆர் நினைவு தினம். அன்னைக்கு போய் வந்து சினிமாக்காரங்க கூட்டம் வச்சிருக்காங்க, தப்பு. kc palanisamy கூட அறிக்கை விட்டுருந்தாரு. நானும் நிறைய கூட்டத்தை நிறைய இன்டர்வியூல சொல்லியிருக்கோம். எம்ஜிஆர் நினைவு தினம், எம்ஜிஆர் வந்து திரையுலகத்தின் முடிசூடா சக்கரவர்த்தியா திகழ்ந்தவர். அதுல போய் கலைஞர் 100 நிகழ்ச்சியை ஏன் வைக்கிறீங்க, இன்னொரு நாள் வைக்கலாமே என்று. கடைசியில பார்த்தா இயற்கையே வந்து அதை தள்ளி விட்டுருச்சு. இப்போ அது ஜனவரி மாசத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. அப்போ அதிமுக மட்டும் எதுக்கு போய் இப்போ அவசரப்பட்டு அவங்க செயற்குழு பொதுக்குழு கூட்டணும்? ஒருவேளை பிஜேபி வந்து ஏதோ அழுத்தம் கொடுக்கிறதோ, இது எனக்கு ஒரு சந்தேகம் தான், இது ஏதோ ஒரு வகையில அழுத்தம் கொடுக்கிறதோ என்கிற ஒரு எண்ணம் எனக்கு இருக்கு. ஆனால் பிஜேபி அழுத்தம் கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன். என்ன காரணம்னா, அப்படி அழுத்தம் கொடுக்கலன்னா இங்கேயும் பிஜேபிக்கு எதுவுமே கிடைக்காது. தெலுங்கானால கிடைக்கிற வாய்ப்பு இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. ஆந்திரால ஏற்கனவே அவங்களுக்கு இல்லை. ஏன்னா பவன் கல்யாண் கூட்டணி தான் தெலுங்கானால இருந்தது. பவன் கல்யாண் வந்து தெலுங்கு சூப்பர் ஸ்டார் மாதிரி. அப்போ பிஜேபி பவன் கல்யாண் கூட்டணி நல்ல கூட்டணி. இப்போ உதாரணமா தமிழ்நாட்டுல ஒரு ரஜினிகாந்த் ஆதரவோட பிஜேபி இருந்தா அதுக்கு ஒரு வெற்றி பிம்பம் தோணும்ல, வெற்றி பெறாட்டாலும் வெற்றி பெற்று விடுவார்கள்னு தோணும் இல்லையா? அப்படியான ஒரு கூட்டணி ஆந்திராவுக்கும் அது ஒர்க் அவுட் ஆகும். ஆனா கடைசியில பார்த்தா தெலுங்கானால பவன் கல்யாண் நிறுத்தின எல்லா வேட்பாளருமே டெபாசிட் இழந்துட்டாங்க. ஸோ அந்த விஷயம் எடுபடலை. அப்போ ஆந்திரா தெலுங்கானா ரெண்டுலயுமே வந்து பிஜேபிக்கு பெரிய இடம் கிடைக்க வாய்ப்பு இல்லை. கர்நாடகா ஏற்கனவே வந்து பிஜேபி தடுமாற்றத்துல இருக்கு. ஒரிசா ஏற்கனவே அவங்க தனி அணியா தான் இருக்காங்க. நவீன் பட்நாயக் வந்து ரெண்டு பக்கமுமே போகல. ஜார்க்கண்ட் பிஜேபிக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ விந்தியமலைக்கு தென்புறம் வந்து பிஜேபிக்கு ரொம்ப ஹேண்ட்ஃபுல் ஆஃப் சீட் தான், 10க்கும் கீழே வந்தா தான், வேற அதுக்கு மேல வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியல. பிஜேபி தலைமைக்கு இது நன்றாக தெரியும். அப்ப அந்த எண்ணிக்கையை அவங்க கூட்டணும்னு நினைக்கும் போது தமிழ்நாடு தான் பெருசு. ஏன்னா தமிழ்நாடு பாண்டிச்சேரி 40. இப்ப 40 தொகுதிகளில் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 10 தொகுதி வேணும் அப்படின்னு அவங்க கணக்கு போட்டா அதிமுகவை ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்கிற அந்த முயற்சிக்கு வருவார்கள். அந்த முயற்சிக்கு வரும்போது எடப்பாடி பழனிசாமியை அவர்கள் வந்து வற்புறுத்துவார்கள் என்பது எனது எண்ணம். இன்னும் சொல்லப்போனா இன்னைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்ல வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவா தீர்ப்பு வந்தது மாதிரி ஒரு தோற்றம் வருது. அது அப்படி வரல. லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து ஒரு பிரிலிமினரி என்கொயரி ரிப்போர்ட் ஒன்று போட்டு சென்னை உயர்நீதிமன்றத்துல கொடுத்துச்சு, டெண்டர் முறைகேடு வழக்குல. அதாவது சொந்தக்காரங்களுக்கு டெண்டர் கொடுத்துட்டாரு முதலமைச்சருங்கிறது தான் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிங்கிறத வழக்கு. அவர் என்ன சொன்னாருன்னா, எங்க சம்பந்திங்க அவங்களாம் ஏற்கனவே வந்து இதே பிசினஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, நேரடியாக எங்களுக்கு அது பிளட் ரிலேஷன் கிடையாது அப்படின்னு. ஆனா 2019 2020 மோடி ஆட்சி காலத்திலேயே பிளட் ரிலேஷன்ங்கிறது என்னங்கிற டெபினிஷனை மாத்திட்டாங்க. தூரத்து உறவு கூட பிளட் ரிலேஷன் தான். ஸோ பொண்ணு கொடுத்த வகையில இல்ல சம்பந்தம் பண்ண வகையில அவங்களும் ரிலேஷனு. அப்ப ரிலேஷனுக்கே வந்து ஒரு முதலமைச்சர் தன் கீழே இருக்கிற துறையில எப்படி கான்ட்ராக்ட் கொடுக்கலாங்கிறது தான் அந்த வழக்கே. அதோட பிரிலிமினரி என்கொயரி ரிப்போர்ட் டிவிஎஸ்சி வந்து வழக்குல முகாந்திரம் இல்லைன்னு சொல்லியிருக்கு. உயர்நீதிமன்றம் அதை வேற மாதிரி பேசியிருக்கு. இப்போ உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, நீங்க சட்டப்படி முதல்ல இருந்து விசாரிக்கலாம்னு சொல்லுது. சட்டப்படி நடவடிக்கை எடுத்துக்கோங்க, லஞ்ச ஒழிப்புத்துறையோட இந்த மனுவை நான் ஏத்துக்க விரும்பலன்னு. செய்தி எப்படி வருதுன்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக லஞ்ச ஒழிப்புத்துறை தொடர்ந்த மனு தள்ளுபடின்னு செய்தி வருது. ஆனா தள்ளுபடிக்குள்ளே இவ்வளவு குளறுபடி இருக்கு. அப்போ கண்டிப்பா வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து இங்க திருப்பி உயர் நீதிமன்றத்துக்கு போகும். இப்போ எடப்பாடி பழனிசாமியை சுற்றி வந்து அந்த வளையம் இருக்கு. அவர் ஆபத்து வளையத்திலிருந்து நீங்கல. அது போக வந்து பிஜேபிக்கான அந்த கான்பிடன்ஸ் லெவல் கூடுச்சுன்னா இடி வழக்கோ பிற வழக்குகளோ வரும்போதும் எடப்பாடி பழனிசாமி தடுமாறுவார். அது போக உச்சநீதிமன்றத்துல ஓ பன்னீர்செல்வத்துக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் இடையிலான வழக்கு அது நம்பரிடப்படுகிறது, பட்டியலிடப்படுகிறது. இவ்வளவு விஷயம் இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டிய ஒரு கம்பல்ஷனை நோக்கி பிஜேபி தள்ளும் என்பதுதான் என் கருத்து.
பலர் சொல்லிட்டு இருந்தாங்க, கூட்டணியை விட்டு வெளியில வந்துட்டா அது அதிமுகவுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும், ரைடு போன்ற பிரச்சனைகள் எல்லாம் சந்திக்க வேண்டியது வரும் அப்படின்னு. போற ரைடெல்லாம் பார்த்தா திமுக அமைச்சர்கள் வீட்டுலதான் போறாங்க. கூட்டணியை விட்டு வெளியில வந்த பிறகும் அதிமுக அமைச்சர்கள் சேஃபா இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதிமுக மீது நடவடிக்கை எடுப்பதில் பாஜகவுக்கு என்ன தயக்கம், இல்ல வேற எதுவும் திட்டங்கள் அவங்க வச்சிருக்காங்களா?
தயக்கம் இருக்காதுங்க. பாஜகவோட ஸ்டைலே அதுதான். They will give a long rope. கடைசி வரைக்கும் அவங்க வந்து காம்ப்ரமைஸ்க்கு இதுக்கெல்லாம் முயற்சி பண்ணிட்டே இருப்பாங்க. முடியலன்னா ஏவத்தான் செய்வாங்க. ஏன்னா மகாராஷ்டிரால வந்து என்சிபியோட ஃபேக்ஷன், என்சிபி ஃபேக்ஷன் பேர்ல கடைசி கடைசியா இடி வழக்கு போட்டு அதுக்கு பிறகு அவங்க வந்து உடைச்சு அதை எடுத்தாங்க. இது இப்ப அவங்களோட யூஸ்வல் மெத்தடாலஜி இதுதான். அது போக இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம பார்க்கணும். பழைய இடியோட பழைய டைரக்டர் வந்து அவர் ரிட்டையர் ஆயாச்சு. இப்போ அவரை எக்ஸ்டென்ஷன் பண்ணணும்னு ரொம்ப முயற்சி பண்ணாங்க, சுப்ரீம் கோர்ட் அலோவ் பண்ணல. புதிதாக வந்திருக்கிற டைரக்டரா போடல இன்னும், ஆனா அவர் டைரக்டர் ஆக போறாரு. அவர் வந்து ஐஆர்எஸ்ல இருந்து எடுத்திருக்காங்க. அது காமன் பூல்ல இருந்து எடுக்கிறது. அந்த இடி மாதிரியான அமைப்புகளுக்கு எந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து வேணாலும் எடுக்கலாம். ஐபிஎஸ், ஐஏஎஸ், ஐஆர்எஸ். இந்த வாட்டி ஐஆர்எஸ் எடுத்திருக்கிறதுனால அதுவும் வந்து அவரு ரொம்ப திறமையான அனுபவம் உள்ள ஒரு அதிகாரி, வருமான வரித்துறை அதிகாரி. எனவே வந்து அவ்வளவு எளிதில் பிஜேபி காம்ப்ரமைஸ் விட்டு கொடுக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேங்க. அவங்களுக்கு நல்லாவே தெரியும் இது எல்லாமே இங்க இருக்கிற நிலைமை. அரசியல்னு வரும்போது வந்து அதுல ஒரு சீட்டு கூட முக்கியம்தான். பிஜேபி வந்து 300 சீட்டு ஜெயிக்கணுங்கிறது அவங்க லட்சியமா இருந்தாலும் 300 சீட் ஜெயிக்க முடியாது. 225ல இருந்து 250 சீட்டு ஜெயிக்கலாம். அப்ப 225ல இருந்து 250னா மெஜாரிட்டிக்குன்னு ஒரு 50 தேவைப்படும், கம்ஃபர்டபுள் மெஜாரிட்டிக்கு. அந்த 50 எடுக்கக்கூடிய இடம் எதுன்னு பார்ப்பாங்க. அவங்களுக்கு ஒரிசா கூட அவங்களுக்கு கை கொடுக்கலாம். ஒரிசால நவீன் பட்நாயக் ஜெயிச்சாலும் அவர் பிஜேபியோட போகலாம். ஜெகன் வந்து ஜெயிச்சாலும் பிஜேபியோட போகலாம். சந்திரபாபு நாயுடு ஜெயிச்சாலும் பிஜேபியோட போகலாம். அது போகவும் அவர்களுக்கு கொஞ்சம் தேவைப்படும். ஒருவேளை பிற்காலத்துல எடப்பாடி பழனிசாமி அதுக்கு உதவுவாரு அப்படின்னு அவங்க நினைக்கலாம். அரசியல்ங்கிறது 1000 கணக்கு, எல்லா கணக்குகளும் நம்மளால புரிஞ்சுக்கவும் முடியாது. பல கணக்குகள் கணக்குகளாவே நின்று போயிடும். கடைசியில வந்து அது நிஜமாகாது. அதையும் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் வர்றோம். பிஜேபி என்ன செய்ய போகிறது என்பது வந்து அநேகமாக இந்த மாத கடைசிக்குள் தெரிய வருங்கிறது எனக்கு.
வழக்கமா முக்கியமான மத்திய அமைச்சர்கள் வந்தாலோ இல்ல பாஜக தலைவர்கள் வந்தாலோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போய் சந்திக்கிறது வழக்கம். பெரும்பாலும் அவர் சந்திச்சிருந்திருக்காரு. ஆனா இந்த முறை ராஜ்நாத் சிங் வந்த போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போய் சந்திக்கல. அதிமுக பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ரீதியிலையும் சரி, எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிற ரீதியிலையும் சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ராஜ்நாத் சிங்கை சந்திக்கவில்லை. இதுக்கு பின்னாடி எதுவும் அரசியல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, அப்படிதான் பார்க்கல. ஏன்னா அவர் வந்து ஒரு வெள்ள நிவாரணங்கிற ஒரு ஸ்பெசிபிக் பர்பஸ்க்கு வந்திருக்காரு. அப்படி பார்த்தா கவர்னர் கூட போய் பார்க்கலையே. ராஜ்பவனுக்கும் அவர் போகல, கவர்னரும் வரவேற்க போகல. கவர்னர் வரவேற்கணும்னு அவசியம் இல்லை, புரோட்டோகால்ல அவர் கொஞ்சம் கூட இருந்தாலும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் மோடி மந்திரி சபையில ஒரு 3வது இடம். குறைந்தபட்சம் வந்து கலந்து ஆலோசிக்கவாது போகலாம். வெள்ளம் இவ்வளவு பெரிய வெள்ளம் கஷ்டப்பட்டு இருக்கும் போது கவர்னர் ஒண்ணுமே சொல்லலையே, எல்லாத்துக்கும் அவர் கருத்து சொல்லுவாரு. வள்ளலாறுல இருந்து எல்லாத்துக்குமே கருத்து சொல்லுவாரா? ஏன் வந்து இதுக்கு அவர் கருத்தை சொல்லல? ராஜ்பவன்ல வெள்ளம் போச்சா போகலையா? இப்படி பல கேள்வி எல்லாம் இருக்கும்போது திடீர்னு பார்த்தா இன்னைக்கு மீன்வள பல்கலைக்கழகம், ஜெயலலிதா பேரிலான மீன்வள பல்கலைக்கழகம், அதுக்கு வைஸ் சான்சலர் அப்பாயிண்ட் பண்ணி அந்த நியமன ஆணையை கொடுக்குற படத்தை வந்து பத்திரிகைகளுக்கு அனுப்பியிருக்காரு. இப்ப என்ன அதுக்கு பெரிய அவசரம்? அது போக வழக்கு வேற சுப்ரீம் கோர்ட்ல இருக்கு, பாதி ஹியர்டு. அது இன்னும் அதை அவரு 10 மசோதாவை திருப்பி அனுப்பின மசோதா சட்டமன்றம் மீண்டும் நிறைவேற்றி திருப்பி அனுப்பியிருக்கு. அதுவே ஒரு பெரிய சட்ட குழப்பம். அப்படியான சூழ்நிலையில் ஏன் வந்து அவசரமா வந்து ஜெயலலிதா பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தர் நியமனம் உடனே உடனுக்குடன் போட்டு, இன்னும் சொல்ல போனா அந்த பெலிக்ஸுங்கிறவர் துணைவேந்தரா போட்டிருக்காங்க. அவர் வந்து ரிஜிஸ்டராரு, பதிவாளர், முக்கியமான போஸ்ட். துணைவேந்தர் இன்சார்ஜாவும் இருக்காரு, பொறுப்பு துணைவேந்தரா இருக்காரு. அப்படி இருக்கும்போது அவரை உடனே நிரந்தர துணைவேந்தர் ஆக்கணுங்கிற அவசரம் என்ன? இவ்வளவு பெரிய கடினமான ஒரு சூழ்நிலையில, அதுவும் கவர்னர், இப்படியான பல கேள்விகள் அதுல வருது. எனவே வெறுமனே ராஜ்நாத் சிங் எடப்பாடி பார்க்கலங்கிறத வச்சு நம்ம அரசியல் கணக்கு போட முடியாது. ராஜ்நாத் சிங் பார்க்க விரும்பாமலும் இருந்திருக்கலாம். காரணம், இதுல வந்து அரசியல் பேசினா அது விமர்சனத்துக்கு உள்ளாகும். நீங்க வெள்ள நிவாரணம் வழங்குவதற்கு வந்தீர்களா, வெள்ள சேதத்தை பார்வையிடுவதற்கு வந்தீர்களா, இல்லைன்னா வந்து அதிமுக கூட்டணிக்கு வந்தீங்களான்னு 4 பேர் கேட்பாங்க. அவரும் கூட அவாய்ட் பண்ணிருக்கலாம். அதுல பெரிய அரசியல் இருப்பதாக நான் கருதுறேன்.
ஏறக்குறைய 7 ஆண்டுகளாக சட்ட போராட்டம் நடத்தி திருமதி சசிகலா அவர்கள் இந்த தீர்ப்புக்காகத்தான் காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த தீர்ப்பு அவங்களுக்கு மிகப்பெரிய தோல்வியை கொடுத்திருக்குன்னே சொல்லலாம். இதுக்கப்புறம் திருமதி சசிகலா அவர்களின் அரசியல் நகர்வு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
அதாவதுமா, a clock cannot be set backங்கிறது ஒரு முக்கியமான ஒரு நீதி பரிபாலன கோட்பாடு. அதாவது கடிகாரத்தை நீங்க திருப்பி வைக்க முடியாது. சசிகலா அவர்களது பிரேயர் என்ன, 2016 லெவலுக்கு என்னை கொண்டு போய் விடுங்கன்றாங்க. 2016 லெவலுக்கு கொண்டு போய் விட்டா அதுக்கு பின்னாடி அதிமுக ஏற்பட்ட மாறுதல்கள் எல்லாத்தையும் என்ன பண்ண முடியும்? நீதிமன்றம் எப்படி அந்த மாதிரியான ஒரு பிரேயரை அலோவ் பண்ண முடியும்? நியாயம் நியாயம் தர்மம் அதெல்லாம் தாண்டி பாருங்க. ஒரு விஷயம் நடந்து முடிந்து கிட்டத்தட்ட 8 வருடம் ஆக போகுது. 7 வருடம் முடிஞ்சிருச்சு. 7 வருடத்துக்கு முன்னாடி இருக்க நிலைமைக்கு கொண்டு போய் விடுன்னு ஒரு சிவில் வழக்குல கேட்கலாம். ஏன்னா அது சொத்து சம்பந்தப்பட்ட வழக்கு. இது பார்ட்டி, கட்சி, டைனமிக், அது மாறிக்கிட்டே இருக்கும். கட்சியோட இது எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கும். கட்சி சண்டையை நீதிமன்றம் தீர்த்து வச்சதா சரித்திரமே கிடையாது. கட்சி சண்டையை கட்சி தான் தீர்க்க முடியும். கட்சிக்குள்ளதான், உள்கட்சிக்குள்ளதான் தீர்க்க முடியும். அப்ப சசிகலா அம்மாவுக்கான நிவாரணம் எங்க இருக்கு? கட்சிக்குள்ளதான் இருக்கு. அப்ப கட்சிக்குள்ள அவங்க வரணும், மீண்டும் வரணுங்கிற கோரிக்கை பலமா இருக்கணும் இல்லையா? அப்படி பலமா இருந்தா ஆட்டோமேட்டிக்கா வந்துருவாங்க. ஒரு கட்சி தோத்துருச்சு, ஜெயிக்கணும், ஜெயிக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யலாம், இந்த ஓட்டு வேணும் அந்த ஓட்டு வேணும்னு கால்குலேஷன் பண்ணும்போது நமக்கு வந்து அவங்கள வந்து நம்ம கொண்டு வர நினைப்போம். பல முறை நீங்க பார்க்கலாம். ஜெயலலிதா எம்ஜிஆர் காலத்திலே வந்து முனிசிபல் தேர்தலில் தோல்வி, எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும்போதே தோல்விக்கான காரணத்தை அனலைஸ் பண்ணும்போது எஸ் டி சோமசுந்தரம் தலைமையிலான கட்சி வந்து 3% ஓட்டையோ 4% ஓட்டையோ தான் பிரிச்சிருந்தது. ஆனாலும் அந்த ஓட்டு முக்கியம்னு அவரே நேரடியா எஸ்டிஎஸ் வீட்டுக்கு போய் அவரை கையோட கூட்டிட்டு வந்து மீண்டும் கட்சியில சேர்த்துட்டாரு. எம்ஜிஆரே வந்து ரொம்ப அவமதிச்சு பேசினவர் எஸ்டிஎஸ். இருந்தாலும் எம்ஜிஆர் அதை பொருட்படுத்தல. ஜெயலலிதா அம்மாவும் அப்படிதான். அப்படி நிறைய விஷயங்கள் நீங்க பார்க்கலாம். கட்சிங்கிறது ஊர் கூடி தேர் இழுக்கிற கதை. இதுல வந்து தனிப்பட்ட மனிதர்களோட ஈகோ அப்படின்னு பார்த்தால் கட்சி வீணா போயிடும், நாசமா போயிடும். சசிகலா அம்மாவும் அதே தான். என்னன்னா அவங்க வந்து எல்லாருமா சேர்ந்து என்னைய பொதுச் செயலர் ஆக்கியிருக்கேன்றாங்க. அப்படி எப்படி ஒரு கட்சி ஆக்கும்?
சசிகலா அம்மாவோட நீடு இருந்தா தான் இந்த கட்சி வந்து ஜெயிக்க முடியும்னு இருந்தாலும் எல்லாருமே சேர்ந்து தானே அந்த முடிவு எடுக்க முடியும். நீதிமன்றம் எப்படி அந்த உத்தரவு போட முடியும்? சரி, இப்படி அப்படியே உத்தரவு போட்டா திருப்பி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக போறாங்க. எந்த காலத்துல இது முடியும்? இந்த பிரச்சனை எந்த காலத்துல முடியும்? அதுக்கிடையில எத்தனை தேர்தல் நடக்கும்? எத்தனை தேர்தலில் தோல்வி வரும்? அது பூராமே கட்சிக்காரனை வந்து பலவீனப்படுத்தும். மனதளவுல வந்து கடைசியில கட்சிக்கு யார் தூண்? கீழ்மட்டத்துல இருக்கிற கட்சிக்காரன் தொண்டன். அவன் வேலை பார்க்கலன்னா, நீங்க பூத் கமிட்டி போட்டு வச்சிருக்கீங்க, ரைட்டு, நல்ல விஷயம் தான். 60 பேர் 62 பேர் ஒரு பூத் கமிட்டில மெம்பர். எதுக்கு 62 பேர் 60 பேரை போட்டிருக்கோம்? ஆளுக்கு 10 ஓட்டு வாங்கிட்டு வருவான் தானே. அவன் இன்ட்ரெஸ்ட் இல்லாம போயிட்டானா உங்களுக்கு எப்படி கிடைக்கும்? நீங்க எத்தனாயிரம் பூத் கமிட்டி போட்டா என்ன பிரயோஜனம் இருக்கு? ஆளுக்கு 10 ஓட்டு வாங்கிட்டு வரணும்ல. 60 பேர் சேர்ந்து அந்த பூத்ல 600 ஓட்டு வாங்க முயற்சி பண்ணணும். 600 கிடைக்கலன்னா 500, 500 கிடைக்கலன்னா 400. அவன் வீட்டுல படுத்துட்டான்னா என்ன ஓட்டு வரப்போகுது? அப்ப ஏன் வீட்டுல படுக்கிறான்? ஐயோ இந்த கட்சி சரியா வராதுங்க, நமக்கும் எந்த பிரயோஜனமும் கிடையாது, ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் அடிச்சுட்டு கிடக்குறாங்க, இதெல்லாம் உருப்படாது. இப்படியான ஒரு உணர்வு, அதாவது ஒரு கெடுவட்ட சூழல்ல போய் கட்சி சிக்கிரும். அப்போ சசிகலாமாவும் மேல வந்து தங்க கோபுரத்தின் உச்சியில நின்றுட்டு இருக்கிறதுல அர்த்தம் இல்லை. டவுன் டு எர்த் வந்தாகணும். எல்லா தரப்புமே டவுன் டு எர்த் வந்தாகணுங்கிறதான் என் கருத்து. அதிமுகங்கிற கட்சி 72ல இருந்து நான் அந்த கட்சியோட தோற்றம் வளர்ச்சியை பார்த்துட்டு இருக்கேன். 72ல நான் வேலைக்கே வந்துட்டேன். அப்ப அதுக்கு பிறகு எம்ஜிஆர் பத்திரிகையில பணிபுரிஞ்சிட்டு இருந்தேன். இப்படி எம்ஜிஆரோட ஏதாவது ஒரு வகையில ஒரு பரிச்சயம் உள்ளவங்க, தொடர்பு உள்ளவங்க, இல்ல நேரடியாகவே அவருடைய நெருங்கி பழகினவங்க, இப்படி எல்லோருமே வந்து அந்த ஒற்றுமைங்கிற அந்த ஒரு விஷயம்தான். ஒற்றுமையை வந்து நீதிமன்றம் உத்தரவு போட்டு வராது. அது வந்து அவரவர் உள்ளத்திலிருந்து வர வேண்டிய விஷயம்.
எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி சார்.